வள்ளல் பெருமான் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது இங்கே இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு, யோகிகளுக்கெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்களோ அது அத்தனையும் இப்போ இங்கே நிரூபணையில் நடந்துக்கிட்டு இருக்குது. மெய்வழிச்சாலையில் என்ன நடக்கும் அப்படின்னாக்க, இங்கே நடக்கிறது மரணம் இல்லை, அடக்கம். உயிர் இந்த உடல்லே அடங்கிறது. அப்படி அடங்கும்போது என்ன நடக்கும், என்ன அடையாளங்கள் இருக்கும் அப்படின்னாக்க, உடல் லேசாக ஆகும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக பூக்கூடையை தூக்குறது மாதிரி இருக்கும். உடலில் வேர்வை கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பாடல் படிக்க படிக்க அந்த வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உயிரற்ற உடலில் வேர்வை வர முடியுமா அப்படின்னாக்க வேர்வை சாத்தியமே இல்லை. ஆனால் அந்த உயிருள்ள உடலில் வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். அடக்கமாயிடுவாங்க, அதுக்கு பிறகு வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். உடலில் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும், உடல் சில்லிட்டு போகாது. அதே மாதிரி நேரம் ஆக ஆக உடலில் மணம் வீசிக்கிட்டே இருக்கும். மரணமில்லா பெருவாழ்வு இந்த இடத்துல நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் ஏற்கனவே சொல்லிட்டும் போயிருக்காங்க. எப்போ சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இது இருபத்தி ஒம்பது வருஷத்துக்கு மேலே எமக்கு தென்பாகமாக இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத முன்னரே அறுதிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த வருடத்தையும் குறிப்பிட்டு இருபத்தொம்போது வருஷத்துக்கு மேலே அப்படிங்கிறாங்க. இப்போ உங்கள் மெய்வழிச்சாலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் இது நிரூபணையில் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சாலை அஜாய் ராஜா. சாலை அப்படிங்கிறது புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் அன்னவாசல் பக்கத்தில் இருக்கிற மெய்வழிச்சாலை. அதில் அந்த ஆன்மீக அமைப்பில் இருக்கிறவங்க பேருக்கு முன்னாடி சாலை அப்படிங்கிறத போட்டுக்குவோம். சாலை இங்கே என்ன சிறப்பு இருக்குது, இந்த மெய்வழிச்சாலையில் மற்ற இடங்களுக்கும் இங்கேயும் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வள்ளல் பெருமான் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது இங்கே இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு, யோகிகளுக்கெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்களோ அது அத்தனையும் இப்போ இங்கே நிரூபணையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பொதுவாக ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா சில அடையாளங்கள் இருக்கும். அவர் உடல் விரைச்சி போகும், அடுத்து ஜில்லெட்டு போகும், கொஞ்ச நேரத்தில் துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரொம்ப டைட் ஆகிடும், நெட்டியெல்லாம் முறியாது, இப்படி இருக்கும். பெண கணம் கணக்குதும்பாங்க, நல்லா வெயிட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக செதைய ஆரம்பிச்சிடும். உடல் செதைஞ்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாக அழுக ஆரம்பிச்சிடும். மண்ணில் வச்சோம்னா கொஞ்ச நாள் கழித்து அப்படியே காணாமலே போயிடும். இதெல்லாம் வெளியில் இருக்கும்போது நடக்கும். வெளியில் மரணிச்சிட்டாங்க அப்படின்னா நடக்கும். மெய்வழிச்சாலையில் என்ன நடக்கும் அப்படின்னாக்க, இங்கே நடக்கிறது மரணம் இல்லை, அடக்கம். உயிர் இந்த உடல்லே அடங்கிறது. அப்படி அடங்கும்போது என்ன நடக்கும், என்ன அடையாளங்கள் இருக்கும் அப்படின்னாக்க, உடல் லேசாகும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக பூக்கூடையை தூக்குறது மாதிரி இருக்கும். உடலில் வேர்வை கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பாடல் படிக்க படிக்க அந்த வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உயிரற்ற உடலில் வேர்வை வர முடியுமா அப்படின்னாக்க வேர்வை சாத்தியமே இல்லை. ஆனால் அந்த உயிருள்ள உடலில் வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். அடக்கமாயிடுவாங்க, அதுக்கு பிறகு வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். உடலில் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும், உடல் சில்லிட்டு போகாது. அதே மாதிரி நேரம் ஆக ஆக உடலில் மணம் வீசிக்கிட்டே இருக்கும். உடலில் நெட்டி வரும், கை காலெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், விரைச்சி போகாது. இந்த அடையாளங்கள்லாம் இருக்கும். மண்ணுக்குள்ளே வச்சா எத்தனை நாட்கள் ஆனாலும் இந்த மண்ணுக்குள்ளே அந்த உடல் அப்படியே இருக்கும். இங்கே யாரோ ஒருத்தர் வெளியூர்லேருந்து வர வேண்டி இருக்குது சொந்த பந்தத்தில் அப்படின்னு ஒரு மூணு நாள் நாலு நாள் வெயிட் பண்ணாலும் ஃப்ரீசரில் எதுலேயும் வைக்காமல் வெளியில் இருக்கும்போது இந்த அடையாளங்கள் அப்படியே இருக்கும். அந்த வேர்வை வர்றதும் சரி, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக உடம்பு இருக்கிறதும் சரி, வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறது, உடல் மணம் வீசுறது, நாளாக நாளாக மணம் கூட தான் செய்யும். வெளியில் துர்நாற்றம் வீசும், இங்கே மணம் கூடும். இப்படி இந்த அட அடையாளங்கள்லாம் இருக்கும். ஏன் மண்ணில் வச்சா மக்கி போகிறது இல்லை, வெளியில் வச்சா மக்கி போகு, மற்றவங்க உடலை வச்சாக்க மக்கி போகுது அப்படின்னாக்க அடிப்படையாக ஒரு விஷயம் இருக்குது. இப்போது ஒரு விதை, உயிருள்ள ஒரு விதையை நிலத்தில் போட்டுடுறோம் அப்படின்னாக்க இது மக்காது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் உயிர் இல்லாத ஒரு பொருளை போடுறோம் அப்படின்னாக்க இது மக்கி மண்ணோட மண்ணாக ஆகி போயிடும். இப்போ கருவேப்பிலை விதை இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு வாரம் மட்டும்தான் முளைப்பு திறன் உள்ளது. இதை நிலத்தில் போட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகிடும்னா, அந்த ஒரு ஒரு வாரம் முடிஞ்சு அடுத்த ஒரு மூணு நாள்லேயே நாலு நாள்லேயே பார்த்தோம்னா விதை போட்டதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே அது மக்க ஆரம்பிச்சிடும். பாதிக்கு மேலே மக்கிறோம். அடுத்த ஒரு ஒன்று ரெண்டு வாரங்களில் முழுமையாக மக்கி மண்ணோட மண்ணாக போயிடும். இதுவே சீமை கருவேல மரம் இருக்கு இல்லையா, இதோட விதைகளை மண்ணில் போட்டால் ஆயிரம் வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். எப்போ அதுக்கு சூரிய வெளிச்சமோ நீரோ அதுக்கு போதுமான ஏதுவான சூழல் ஏற்படுதோ அப்போ ஆயிரம் வருஷம் ஆனாலும் ஆயிரம் வருஷம் கழித்து அது முளைச்சி மண்ணை விட்டு வெளியில் வரும். அப்படின்னா ஆயிரம் வருஷம் வரைக்கும் அந்த விதை மக்காமல் மண்ணுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு காரணம் அதுக்குள்ளே இருக்கிற உயிர். பூமி என்ன சொல்கிறோம், தாய்ன்னு சொல்கிறோம், பூமி தாய்ங்கிறோம். அப்போ பூமி தாய் உயிருள்ள ஒரு விதையை மக்க வைக்காமல் அதை அப்படியே பாதுகாத்து அப்படியே வச்சிருக்குது. ஆனால் உயிர் இல்லாத பொருளுங்கும் போது அதை மக்கி அதை தனதாக்கி தன்வயப்படுத்திக்குது. இதே தான் மனிதர்கள் உடலுக்கும் அதே தான் நடக்குது. இந்த உயிர் வெளியே போயிடுச்சு அப்படின்னாக்க அது மக்கிடும், துர்நாற்றம் வீசிடும், விரைச்சி விறுவிறுப்பு ஏறிடும், கோரமாயிடும் முகம். அதே உயிர் உள்ளே அடங்குச்சுன்னா முகம் பொலிவாகும், மண்ணுக்குள்ளே எத்தனை நாள் வச்சாலும் அப்படியே இருக்கும், வேர்வை இருக்கும். இது எல்லாமே உயிருள்ள உடலுக்கு தான் நடக்குங்கிறது நமக்கு தெரியும். ஒரு காயம் இருந்தால் கூட ஆறிடும்.
இப்படி இந்த அடையாளங்கள் எல்லாம் இன்னமும் நிரூபணையில் பிரத்யட்சமாக நடக்குது. இதை தான் மரணமில்லா பெருவாழ்வு இந்த இடத்துல நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் ஏற்கனவே சொல்லிட்டும் போயிருக்காங்க. எப்போ சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இது இருபத்தி ஒம்பது வருஷத்துக்கு மேலே எமக்கு தென்பாகமாக இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத முன்னரே அறுதிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த வருடத்தையும் குறிப்பிட்டு இருபத்தொம்போது வருஷத்துக்கு மேலே அப்படிங்கிறாங்க. இப்போ இங்கே மெய்வழிச்சாலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் இது நிரூபணையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே மெய்வழிச்சாலையில் இருக்கணும், இப்போ இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அஞ்சு கட்டுப்பாடுகள் மட்டும் இருக்குது. பஞ்சமா பாதகங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்து வர்றது, இப்போ இல்லை. என்ன பஞ்சமா பாதகங்கள் அப்படின்னாக்க பொய், கொலை, கல், களவு, காமம். இன்னொருத்தரை வஞ்சகம் செய்கிற மாதிரியான பொய் சொல்லவே கூடாது. இன்னொருத்தருக்கு கேடு விளைவிக்க நோக்கத்தில் இந்த பொய் சொல்லுதல் கூடவே கூடாது. பொய் கூடாது. கொலை, கொலை பண்ணக்கூடாது. கல், எந்த ஒரு போதைப் பொருளும் பயன்படுத்தக்கூடாது. களவு, இன்னொருத்தர் பொருளை திருடுறதோ ஊழலோ லஞ்சமோ இப்படி ஏதோ ஒன்று அபகரிக்கிறதோ மிரட்டுறதோ இந்த மாதிரியான களவு இருக்கக்கூடாது. காமம் அப்படிங்கிறது பிறர் மனையாட்டி வாழ்க்கை, அதாவது தன் மனைவி அல்லாத பிற பெண்களை பார்க்கறது காமம். அப்படி பார்க்குறதோ நினைக்கிறதோ இது வந்து காமம் ஆகிடும். இந்த அஞ்சு செயல்கள் செய்யாமல் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது சாத்தியமாக நடக்குது. இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே வேதங்கள் இருக்குது. இந்த வேதங்களை படிக்கிறதையும் மூலமந்திரம் சொல்கிறதையும் சொல்லுவாங்க. இதுதான் இங்கே இருக்குது. இங்கே எந்த விதமான பயிற்சிகளும் இல்லை. இப்படி இருந்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அமைப்பு சேர்ந்து இருக்கிறதுனால இப்போ பயணிச்சுட்டு இருக்கிறதுனால ஒரு நான்கு வருடமாக அந்த பேருக்கு முன்னாடி சாலை அப்படிங்கிறத குறிப்பிடுறோம்.